கதை நேரம்.
பார்த்திபன் கனவு. வம்புக்கார வள்ளி. இப்படி பொன்னன் போனதும் வள்ளி சிவனடியாருக்கு ரொம்ப ஸ்ரத்தையோட பணிவிடைகள் செய்ய ஆரம்பிச்சா. அவரோட காலை அனுஷ்டானங்கள் எல்லாம் முடிஞ்சதும் அடுப்புல சுட்டுக்கிட்டு இருந்த கம்பு அடைய சுட சுட கொண்டு வந்து சிவனடியார் முன்னாடி வச்சா. அவரும் ரொம்ப ருசியோட அதை சாப்பிட்டுக்கிட்டே வள்ளியோட பேச ஆரம்பிச்சாரு. வள்ளி, ராணி எப்படி இருக்கா தெரியுமா அப்படின்னு கேட்டாரு சிவனடியாரு. இளவரசர் பக்கத்துல இருக்கும் போதெல்லாம் தேவி தைரியமா தான் இருக்காங்க. அவர் அப்பால போனதுக்கு அப்புறம் கண்ணீர் விட ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு சொன்னா வள்ளி. அப்புறம், சுவாமி, இதெல்லாம் எப்படித்தான் முடியும்? இளவரசரு நிஜமாலே மகாராஜா ஆயிடுவாரா? அவருக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா ராணியால பொறுத்துக்கவே முடியாது, அவங்க உயிரையே விட்டுடுவாங்க அப்படின்னு சொன்னா. எனக்கு என்ன தெரியுமா வள்ளி, கடவுளோட சித்தம் எப்படியோ அப்படித்தான் எல்லாம் நடக்கும். உனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஜனங்கள் எல்லாம் என்ன சொல்லிக்கிறாங்க அப்படின்னு சிவனடியார் கேட்க, ஜனங்கள் எல்லாரும் இளவரசர் பக்கம்தான் இருக்காங்க. பல்லவ அதிகாரம் ஒழியணும் அப்படின்னு தான் அவங்க எல்லாரும் ஆசைப்படுறாங்க. பார்த்திப மகாராஜாவோட வீர மரணத்தை பத்தி தெரியாத பிஞ்சு குழந்தைங்க கூட கிடையாது. சுவாமி, அந்த செய்திய நீங்க தானே 6 வருஷத்துக்கு முன்னாடி எங்க கிட்ட வந்து சொன்னீங்க. அத நானும் ஓடக்காரரும் இது வரைக்கும் லட்சம் ஜனங்களுக்காவது சொல்லியிருப்போம் அப்படின்னா வள்ளி. நானும் இன்னும் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருக்கேம்மா. சரி, அது இருக்கட்டும், இந்த மாரப்ப பூபதி எப்படி இருக்கான்? இப்பயும் உன் பாட்டங்கிட்ட ஜோசியம் கேட்க வரானா அவன் அப்படின்னு கேட்டாரு. ஆஹா, அடிக்கடி வந்துகிட்டு தான் இருக்கான் அப்படின்னா வள்ளி. உடனே எதையோ நினைச்சவ போல பயங்கரமா சிரிக்க ஆரம்பிச்சிட்டா. சிவனடியாரோ, என்னத்த நினைச்சுமா இப்படி சிரிக்கிற? என்னோட மூஞ்சிய பார்த்து சிரிக்கிறியா அப்படின்னு கேட்டாரு. இல்ல சுவாமி, மாரப்ப பூபதியோட ஆசை என்னன்னு உங்களுக்கு தெரியாதா? காஞ்சி சக்கரவர்த்தியோட மகளை இவன் கட்டிக்க போறானா, கல்யாணத்துக்கு முகூர்த்தம் வைக்க வேண்டியதுதான் பாக்கி அப்படின்னு சொன்னா. சிவனடியார் முகத்துல ஒரு வினாடி நேரம் இருண்ட மேகம் படர்ந்தது போல தோணுச்சு. உடனே அவரும் புன்னகைய வர வச்சுக்கிட்டு, ஆமா வள்ளி, உனக்கு அதுல என்ன இவ்வளவு சிரிப்பு அப்படின்னு கேட்டாரு. சக்கரவர்த்தியோட மகள் எங்க, இந்த பேத மாரப்பன் எங்க சுவாமி? உலகத்துல அப்படி ஆண் பிள்ளைகளே இல்லாம போயிட்டாங்களா என்ன? நம்ம பல்லவ சக்கரவர்த்தியோட மகளை இந்த கோழ பங்காளிக்கு கொடுக்கறதுக்கு அப்படின்னு கேட்டா வள்ளி. ஆனா உன் பாட்டந்தானே இல்லாத பொல்லாத ஜோசியங்களை எல்லாம் சொல்லி இந்த மாரப்பனை இப்படி பைத்தியமாக ஆக்கினது அப்படின்னு கேட்டாரு சுவாமி. அப்படி என் பாட்டனார் சொல்லலைன்னா அந்த பாவி என் பிராணனெல்லாம் வாங்கியிருப்பான். சரி சுவாமி, அது போகட்டும். சக்கரவர்த்தியோட குமாரி ரொம்ப அழகாமே, நிஜம்தானா? நீங்க பாத்திருக்கீங்களா அப்படின்னு ரொம்ப ஆவலோட வள்ளி கேட்டா. சிவனடியாரோ புன்னகை செஞ்சுட்டு, பாத்திருக்கேம்மா பாத்திருக்கேன். ஆனா அழக பத்தி எனக்கு என்ன தெரியும், நானோ துறவி அப்படின்னு சொன்னாரு. எங்க ராணியை விட அழகா இருப்பாளா சொல்லுங்களேன் அப்படின்னு வள்ளி கேட்க, உங்க ராணி அவ்வளவு அழகா என்ன அப்படின்னாரு சுவாமி. எங்க ராணியா? இல்ல இல்ல, எங்க ராணி அழகே இல்ல, சுத்த அவலட்சணம். உங்க சக்கரவர்த்தியோட மகள் தான் ரதி அப்படின்னு வள்ளி சொல்ல, என்ன வள்ளி இப்படி கோச்சுக்கிற? பின்ன என்ன, எங்க ராணிய நீங்க எத்தனையோ தடவை பார்த்திருந்தும் இப்படி கேக்குறீங்களே. அருள்மொழி தேவிய போல அழகானவங்க இந்த ஈரேழு உலகத்திலயும் கிடையாது அப்படின்னு வள்ளி சொல்லவும், நான் தான் சொன்னேனேம்மா, ஆண்டியான எனக்கு அழகு என்ன தெரியும், அவலட்சணம் தான் என்ன தெரியும். உங்களுக்கு தெரியாதுன்னு தான் தெரியறதே. ஆனா காஞ்சி சக்கரவர்த்தியை எப்பயாவது பாத்தீங்கன்னா அவரை கேளுங்க, சொல்லுவாரு. அருள்மொழி தேவியோட அழகு பத்தி நரசிம்மவர்மர் கேள்விப்பட்டு, அருள்மொழிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டா செஞ்சுப்பேன், இல்லைன்னா தலைய மொட்டை அடிச்சுக்கிட்டு புத்த சன்னியாசியாக போயிடுவேன் அப்படின்னு பிடிவாதம் செஞ்சிருக்காரு. ஆனா அருள்மொழி தேவிக்கோ அதுக்கு முன்னாடியே எங்க பார்த்திப மகாராஜாவோட கல்யாணம் நிச்சயம் ஆயிடுச்சு. இன்னொருத்தனை மனசால கூட நினைக்க மாட்டேன் அப்படின்னு கண்டிப்பா சொல்லி கடைசியில பார்த்திப மகாராஜாவையே கல்யாணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் வள்ளி சொல்லி முடிச்சதும் சிவனடியார் முகத்துல மந்தகாசம் தழுவ, ஆமாம்மா, இந்த நரசிம்மவர்மர் அப்புறம் என்ன செஞ்சாரு? தலைய மொட்டை அடிச்சுக்கிட்டு புத்த பிக்ஷு ஆயிட்டாரா அப்படின்னு கேட்டாரு. ஆண் பிள்ளைகளோட சமாச்சாரம் கேட்கவும் வேணுமா சாமி? அதுலயும் ராஜாக்கள் சக்கரவர்த்திகள்னா மனசு ஒரே நிலையில நிக்குமா? அப்புறமா அவரு பாண்டிய ராஜகுமாரிய கல்யாணம் செஞ்சுக்கிட்டாரு. நான் மட்டும் ராஜகுமாரியா பிறந்திருந்தா எந்த ராஜாவையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வள்ளி சொல்ல சிவனடியாரோ கலகலன்னு சிரிக்க ஆரம்பிச்சாரு. நீ சொல்றது நிஜம்தாம்மா, ஆனா நரசிம்மவர்ம நீ நினைக்கிறது போல அவ்வளவு பொல்லாதவன் கிடையாது அப்படின்னு சொன்னாரு.
இருக்கட்டும் சாமி, அவரு நல்லவராகவே இருக்கட்டும். அவர்தான் உங்களுக்கு ரொம்ப வேண்டியவர் போல இருக்கே. ஒரு காரியம் வேணா செய்யுங்களேன். சக்கரவர்த்தியோட மகளை எங்க இளவரசருக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிடுங்களேன். சண்டை சச்சரவெல்லாம் தீந்து சமாதானமாகிடுமே அப்படின்னு சொன்னா. நல்ல யோசனை தான் வள்ளி, ஆனா என்னால நடக்கக்கூடிய காரியம் இல்லையே. நீ வேணும்னா சக்கரவர்த்திய பார்த்து சொல்ல அப்படின்னு சொன்னாரு. நான் சக்கரவர்த்தியை எப்பயாவது பார்த்தா நிச்சயமா சொல்லதான் போறேன் சாமி, எனக்கு என்ன பயமா அப்படின்னு கேட்டா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த சமயத்துல படகு கரைக்கு வந்து சேர்ற சத்தம் கேட்டுச்சு. வள்ளியோ படகு வந்துடுச்சு சுவாமி அப்படின்னு சொல்லிக்கிட்டே குடிசைக்கு வெளியே வந்து நின்னா. இதுக்கப்புறமா என்னாச்சுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.